கண்ணியமானவர்களை, நாம யோசிக்கலாம் சில நேரத்தில் இப்படி யோசிக்கிறேன், அநியாயம் செய்கிறாங்க, ஆனா நல்லா தானே வாழ்றாங்க. வேன் இருக்கி, கார் இருக்கி, நல்ல ஊர் இருக்கி, பெட்டால நாலஞ்சு கடை இருக்கி, நல்லா அவனுக்கு எதுவுமே சொப்புகள் இருக்கி, ஆனா அநியாயம் செஞ்சுதான் சம்பாதிச்சிருக்கிறாரு, நல்லா தானே இருக்கிறாரு. கண்ணியமானவர்களே, இது எங்கட சிந்தனைக்குட்பட்ட விஷயம், குறுகிய பார்வையில பார்க்கிறது. ஆனா குர்ஆனும் ஹதீஸும் சகோதரர்களே இதை நாலு கட்டமா பிரிக்குது. நல்லா கேளுங்க. முதலாவது என்ன தெரியுமா? ஒரு அநியாயக்காரன் நாலு கட்டங்களை கடந்து போவான். எப்படி? நாலு கட்டங்கள் கடக்கும். அதுல முதலாவது என்ன தெரியுமா? அல்லாஹ் அல் இம்ஹால் என்று சொல்லுவாங்க. இம்ஹால் சொன்னா அந்த அவகாசம் கொடுக்கிறது. அநியாயம் செய்கிறான், அநியாயம் செஞ்சு கொண்டுதான் இருக்கிறான், அவனுக்கு அநியாயம் முறை நல்லா தெரியும். ஆனா அல்லாஹ் இவனுக்கு என்ன செய்வான்? உலகத்துல அவகாசம் கொடுப்பான். வெளிப்படையில பார்க்கிற நேரத்துல நல்ல இருக்கும், ஆனா ஒரு சந்தர்ப்பம், ஆனா அவருக்கு மீறதுக்கு கேளும். நல்ல சொத்துகள் இருக்கும், அபகரிச்ச மற்றவங்க உரிமைகளுடைய இது இருக்கும், நல்ல மானத்துல விளையாடி பார்த்து மன்னிப்பு கேட்கறதுக்கு ஏழும். இப்படி எல்லா விதமான விஷயங்களை சம்பளம் இருக்கு, சம்பளத்தை ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு ஏழும், எல்லா விதமாக இருக்கும், தௌபா செய்யறதுக்கு ஏழும். ஆனா அல்ல சந்தர்ப்பத்தை கொடுப்பான். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அல்-தகஃபி வரலாற்றில் எழுதுறாங்க, கிட்டத்தட்ட இஸ்லாத்துக்கு மாற்றமான கிட்டத்தட்ட பதினெட்டு விதமான அநியாயங்களை தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி, தன்னுடைய அந்த அகங்காரத்தை, தன்னுடைய பெருமையை பயன்படுத்தி செஞ்ச அரசர். கண்ணியமானவர்களை அல்லாஹ் விட்டு வச்சான். அதிகமான சஹா சஹாபாக்களை சில தாபியீன்களையும் அதிகமாக கொன்றான். அதுல அப்துல்லாஹி இப்னு ஜுபைர், அதே போல சயீத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ், கஸீரும் மினத் தாபிஈன், அதிகமான தாபிஈன்களை கொன்றான். தன் ஆட்சிக்கு எதிராக யார் வந்தாலும், தனக்கு ஏதாவது ஒரு விடயம் தேவைப்பட்டால் எல்லாத்தையும் அநியாயமாக பலவந்தமாக செய்தார். கண்ணியமான சகோதரர்கள், அல்லாஹ் விட்டு வச்சான். விட்டு வச்சு கடைசியில எப்படி தெரியுமா மௌத்தா போனான்? கண்ணியமான சகோதரர்கள், என்பானவர்களே, எழுதுறாங்க வரலாற்றுல, இவனை கடைசி நேரத்தில் வைத்தியர்கள் வந்தாங்க பார்க்கறதுக்காக வேண்டி. வந்து பார்த்து வைத்தியர்கள் கைவிட்டாங்க. என்ன தெரியுமா செஞ்சாங்க? ஒரு விதமான இறைச்சி துண்டை கொண்டு வந்து தன்னுடைய அவனுடைய வயிற்றுள்ளுக்கு அப்படியே முழுமையாக இறக்கி பார்த்தாங்க. அவனுடைய முழு வயிற்றிலேயும் புழுக்கள் பூச்சிக்கள் வடிச்சு ஓடிச்சான். கஷ்டப்பட்டான், கதறுவான், எடக்கெட வகான மர்ஊபன், எடக்கெட பயப்படுவான், எடக்கெட பயந்து நடுங்குவான், எடக்கெட கட்டி கதறி அழுவான். கண்ணியமான சகோதரர்களே, அநியாயம் என்று வரக்கூடிய நேரத்தில் அது உலகத்தில் நாங்க யாருக்கு செஞ்சாலும் கண்ணியமானவர்களே, அநியாயம் வார நேரத்துல முதலாவது அல்லாஹ் அவனுக்கு கொடுக்கக்கூடிய எஸ்டெப் தான் அல் இம்ஹால், சந்தர்ப்பம் கொடுப்பான். சந்தர்ப்பத்தை பயன்படுத்தல, தான் செஞ்சது தான் சரின்னு இருந்தான். கண்ணியமானவர்களே, முடிவு மோசமாக மாறிச்சு. கொண்டு போயிட்டு அடக்கினாங்க. வரலாற்றில் இவன் எங்க அடக்கப்பட்டன்னு யாருக்கும் தெரியாது. வரலாற்றில் நீங்க நெட்ல எங்க அடிச்சு பார்த்தாலும் இவர் எங்க அடக்கப்பட்ட வரலாறு யாருக்கும் தெரியாது. அது முழுகம். கண்ணியமானவர்கள், முதலாவது கட்டம் தான் அல் இம்ஹால். ரெண்டாவது